வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாமரங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து மாமரங்கள் பயிர் பண்ற விவசாயிகள் வந்து பெரும்பாலும் ஆசைப்படுறது என் மாமரம் வந்து நல்லா பூ எடுக்கணும், எடுக்கிற பூக்கள் கொட்டக்கூடாது, அதே மாதிரி பூ வந்து அதிகமாக எடுக்கணும், எல்லா கிளைகள்லையுமே நல்லா பூ எடுக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து நல்லா பூக்கள் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம விவசாய விஷயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மாமரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே மேக்ஸிமம் வந்து இந்த வெயில் காலங்கள், அதாவது வந்து பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச் ஏப்ரல் இதுகளில் வந்து மாமரங்கள் வந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். இந்த டைங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மாமரங்களுக்கு மருந்து அடிக்கிறது இல்லை, இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து மாமரங்கள் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இதை வந்து இன்னும் வந்து செயற்கையாகவே வந்து பூக்களை அதிகரிக்கணும், எடுக்கிற பூக்களை கொட்ட விடக்கூடாது. அந்த மாதிரி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து உங்க மாமரங்கள் வந்து புதுசா வந்து துளிர் வரக்கூடாது. புதுசா துளிர்னா இப்போ வந்து பூக்களை எடுக்கிற தருணம், இந்த மந்த்ல வந்து பூக்களை எடுக்க போகுது அப்படின்னா புது இலைகளாம் வந்திருக்க கூடாது. புது இலைகள்லாம் வந்துட்டு அந்த நுனி வந்து அப்படியே வந்து இப்போ எந்த புது துளிருமே வராம அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுல மட்டும்தான் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி மருந்துகள் அடிக்கும்போது வந்து பூக்களா எடுக்கும். புதுசா துளிர் வந்தது வந்து உடனே பூக்கள் வராது. அது பூக்கள் வர்றதுக்கு வந்து திரும்ப வந்து 5ல இருந்து 6 மாசம் ஆகும். அதனால மேக்சிமம் வந்து மாமரங்களுக்கு வந்து அதிகமா வந்து இந்த நைட்ரஜன் சத்துக்கள் உள்ளது வந்து அதிகமா கொடுக்கக்கூடாது. அடியில வந்து உரங்களா கொடுத்தாலுமே உரங்கள்ல வந்து யூரியா சத்தை வந்து அதிகமா போடக்கூடாது. மேக்சிமம் வந்து இந்த பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த மாதிரி சத்துக்கள் தான் வந்து அதிகமாக கொடுக்கணும். யூரியா சத்து கொடுத்தாலுமே கம்மியான அளவுல தான் கொடுக்கணும். நீங்க அதிகமா கொடுத்தீங்கன்னா அது வந்து துளிர் எடுக்கிறதுக்கு தான் வழிவகுக்கும் தவிர அதை வந்து பூக்கள் வந்து எடுக்கிறது வந்து பெருசா வந்து ஆரம்பிக்காது. அதே மாதிரி வந்து டானிக்கல் அடிக்கும் போது வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன விதமான டானிக் கொடுக்கணும் அப்படின்னு தெரியாது. பூக்கள் எடுக்கிற டானிக் அடிக்க சொன்னா துளிர் எடுக்கிற மாதிரி டானிக்களை போட்டு அடிச்சிடுறது. அந்த துளிர் எடுக்கக்கூடிய டானிக்களை போட்டு அடிச்சோடனே மாமரங்கள் வந்து பூ பூக்காம துளிர் தான் எடுத்து வளர ஆரம்பிச்சிடும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து மாமரங்கள் வந்து அப்படியே வந்து புதுசா துளிர் வந்துட்டு அடுத்து வந்து புதுசா துளிர் வராம பூ வராம அப்படியே இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 13-0-45 வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 10 கிராமும், அது கூட வந்து சல்ஃபர் வெட்டபிள் சல்ஃபர் 80% வரும், அது வந்து 2.5 கிராம். இது ரெண்டும் சேர்த்து அடிச்சீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பூக்கள் இருக்கிறத வந்து அதிகரிக்கும். புதுசா வர்றதுகளில் வந்து அடுத்து வந்து பூக்கள் எடுக்கிறது வந்து தூண்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுலயுமே வந்து நைட்ரஜன் இருக்கே 13-0-45 அப்படின்னு கேட்டீங்கன்னா நைட்ரஜன் இருக்கு. ஆனா நைட்ரஜனோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கும். அது வந்து அமோனியா வடிவில் தான் இருக்கும். அதனால வந்து பெரிய அளவுல வந்து உங்களுக்கு துளிர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த காம்பினேஷன்ல கொடுத்தீங்கன்னா நல்லா பூ எடுக்கும். இதை அடிச்சுமே எங்களுக்கு பூ வரல, இல்லை எங்க மாமரங்கள் வந்து ரொம்ப நாளா வந்து பூ எடுக்க மாட்டேங்குது, இடையில காய்க்குது, கொஞ்ச நாள் விட்டுருது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதுக்கு வந்து சரியான மருந்து என்ன கொடுத்தா நல்லா பூ எடுக்கும், பூக்கள் எடுக்கணும், நிறையா பூக்கள் எடுக்கணும், மரம் ஃபுல்லாக வந்து பூக்கள் தான் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மருந்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மருந்தை அடிச்சீங்கன்னா பூ பூக்காத மரங்கள் கூட, மாமரம்னு இல்லை, எந்த மரத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இதோட டோசேஜ், இதோட அளவு அந்த மரத்தோட வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி இதோட அளவுகள் வந்து ரொம்ப மாறும். இதை நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா அந்த மரங்கள் வந்து பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கரெக்டான அளவில் கரெக்டான ரெக்கமெண்டில் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்து பூ எடுக்க வைக்கிறது வந்து இந்த மர வகைகளுக்கு வந்து வேற எந்த டானிக்கும் வந்து வேலை செய்யாது. ஆனால் அதை நீங்கள் டோஸ் வந்து நல்லா பூக்கள் எடுத்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்து அடித்தோம்னா நல்லா பூக்கள் எடுக்கும் அப்படின்னு நினச்சி அடுத்தீங்கன்னா அடுத்த டைம் வந்து அந்த மரங்கள் பூக்காமல் போகலாம், இல்லை அடுத்த டைம் வந்து அந்த மரங்கள் பட்டு கூட போகலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. நிறைய விவசாயிகள் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டான அளவில் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா இதில் வந்து நல்லா மகசூல் எடுக்கலாம், நல்லா லாபம் எடுக்கலாம். அது என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா paclobutrazol. இது வந்து 23% வரும். அடுத்தது வந்து paclobutrazol வந்து 40% வரும். இது ரெண்டுல எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இது ரெண்டுல எது பயன்படுத்தலாம் அதோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து மரங்கள்ல வந்து அந்த மரங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து இதோட அளவுகள் வந்து மாறும். நீங்கள் வந்து வயசு கம்மியாக இருக்கிறதுக்கு டோசேஜ் அதிகமாக போட்டு அடிச்சா இன்னும் நிறையா பூக்கும் அப்படின்னு சொல்லி அடிச்சீங்கன்னா அந்த டைம் பூக்கும், அடுத்த டைம் வந்து அந்த மரம் பூக்காமலும் போகலாம், இல்லை பட்டு கூட போகலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அளவு வந்து கரெக்டாக போட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் எடுக்கிற வந்து அதிகரிக்கும். paclobutrazol வந்து 23% உள்ளது. sc ஃபார்முலேஷன் உள்ளது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 2 ml வரையும் தாராளமாக பயன்படுத்தலாம். 1.5லேருந்து 2 ml வரையும் பயன்படுத்தலாம். இது வந்து நார்மலான மரங்கள்ல இருந்து கொஞ்சம் வயசு முதிர்ந்த மரங்கள் வரைக்கும் நீங்கள் எந்த அளவில் பயன்படுத்தினாவே போதும். இது வந்து டைரக்டாக வந்து இந்த மருந்தை அடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப நிலையில வந்து 13-0-45 சல்ஃபர் இது கொடுத்துட்டு ஓரளவுக்கு பூக்களை எடுத்துருக்கு, இன்னும் கொஞ்சம் பூக்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த paclobutrazol வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து paclobutrazol வந்து 40% உள்ளது. இது வந்து 1 லிட்டருக்கு வந்து எவ்வளோ அளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1 ml, அரை ml இருந்து 1 ml இதுக்குள்ளே பயன்படுத்துங்க. ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. நல்லா பூக்களை எடுக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அதிகமாக போட்டிங்கன்னா பூக்களே வராததுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால வந்து கரெக்டான அளவு கரெக்டான இதில் போடுங்க. ரொம்ப அதிகமாக போட்டு வந்து மரத்தை வந்து பழுதாக்கிறாதீங்க. நிறைய விவசாயிகள் வந்து மாமரங்கள் வந்து பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வீட்லேயும் மாமரம் வச்சுருப்பாங்க. உங்களோட மாமரங்கள் எல்லாமே வந்து பூக்காமலே இருக்கும், பூக்கள் வந்து வராமலே இருக்கும், வச்சு ரொம்ப நாளாக இருக்கும், இல்லை பூக்களை எடுக்கும், ரெண்டு பூ 3 பூ எடுக்கும், அப்படியே பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே கொட்டி போயிடும், பூக்கள் நிற்காம போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். முதல்ல வந்து மாமரத்தை வந்து பூக்க வைக்கணும். அதுக்கு உண்டான வேலைகளை பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பூக்கள் எடுத்தோடனே அந்த பூக்களை வந்து ஆரம்ப நிலையில தத்துப்பூச்சிகளோட பாதிப்புகள் வரும். அதுக்கப்புறம் வந்து அந்த பூவில் வந்து சில புழுக்களோட பாதிப்புகள் வரும். நோய், தேனொழுகல் நோயின்னு சொல்லுவாங்க, அந்த நோய்களோட பாதிப்புகள் வரும். சாம்பல் நோயோட பாதிப்புகள் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்துக்குமே கரெக்டான டயத்தில் கரெக்டாக மருந்து அடிச்சிங்கன்னா மாமரத்தில் வந்து நல்லா மகசூல் எடுக்கலாம். அதை பற்றி வந்து அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். முதல்ல வந்து மாமரத்தில் பூ எடுக்கிறதுக்கு இந்த வேலைகளை மட்டும் கரெக்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா, இந்த மருந்துகளை மட்டும் கரெக்டான அளவில் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா மாமரத்தை வந்து பூக்க வைக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்துகள் உங்கள் சைடில் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். வேறு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.